இந்த திரைப்படத்தின் தொடக்கத்தில் இந்த உரை திரையில் ஸ்க்ரோல் செய்யப்படுகிறது. 1960ஆம் ஆண்டில் 4 இளைஞர்கள் போடோம் ஏரிக்கு அருகில் முகாமிட்டனர். ஆனால் ஒரு காரணமாக அடையாளம் தெரியாத நபர் அவர்களில் எவருக்கும் எதிராக உறுதியான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை. ஆதாரம் கிடைக்கவில்லை. இந்த படமும் அதே சம்பவத்தை அடிப்படையாகக் கொண்டது. இந்த வழியில் ஸ்க்ரோலிங் செய்யும் போது கட்டுரை எங்கே திரையில் தோன்றும் இந்த கொலைகள் நடந்தன. அதாவது போடோம் ஏரி, 4 வாலிபர்கள் மகிழ்ச்சியுடன் ஏரியில் குளித்து விளையாடி வருகின்றனர். ஆனால் ஐந்தாவது நபர் இருக்கிறார். அந்த குழந்தைகளுக்கு ஒரு துப்பு கூட இல்லாத ஒரு மனிதனும் இருக்கிறான். அதனால் மனிதன் ஒரே இடத்தில் அமர்ந்து பற்களை நசுக்கிக் கொண்டும் தனது கத்தியின் முனையை கூர்மைப்படுத்துகிறது. இங்கே வாருங்கள், இதோ உங்கள் முன் படத்தின் தலைப்பு போடோம் நாம் முன்னேறுவோம். இங்கிருந்து வாருங்கள். நிகழ்காலத்தில் 2 என்று 2016 காட்டப்பட்டுள்ளது. டீனேஜ் பையன்கள் ஒரு பயணத்தை திட்டமிடுகிறார்கள். இந்த நீண்ட முடி வைத்திருப்பவரின் பெயர் மேடி மற்றும் மற்றவரின் பெயர் அலிஸ். அவர்களை நீங்கள் பார்த்தீர்களா என்று மேடேயிடம் கேட்கிறார். கடைசி நேரத்தில் மறுத்துவிடக்கூடாது என்பதற்காக இரு பெண்களிடமும் எல்லாவற்றையும் விளக்கியிருந்தார். மெடியாம் நான் என்கிறார். அவர்களை சமாதானப்படுத்தியிருந்தார். அதையே கொண்டு வந்திருக்கிறீர்கள். அலிஸ் அவளுக்கு ஒரு பார்சலை கொடுக்கிறான். அதில் பெண் இருக்கிறாளின் பெயர் இன்னர்வேர் இருக்கிறது. பிறகு மேடி அந்த இன்னர்வேர்களை போட்டோவுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரிய வருகிறது அது அதே வகையான உள்ளுடைகள். உண்மையில் 1960இல் போடோம் ஏரியில் கொலை செய்யப்பட்டவர்களில் ஒருவர் அதே போன்ற உள்ளுடைகளை அணிந்திருந்தார் என்று மேடியிடம் கேட்கப்பட்டது. அடா, இந்த இன்னர்வேர் அணிந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இதோ தெரிய வருகிறது. அவர்கள் இருவரும் தங்கள் இரண்டு நண்பர்களை இந்த பயணத்திற்கு அழைத்தனர். மேலும் போடோம் ஏரியில் நடந்த கொலைகளை புனரமைத்து வருகின்றனர். சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கொலைகளின் பின்னணியில் உள்ள மர்மத்தை அவர்கள் புரிந்து கொள்ள விரும்பினர். கொலைகாரன் மற்றும் அவனது மனநிலை. இந்த விஷயத்தில் மேடி மிகவும் முக்கியமானது. அலேசை விட ஆர்வம் உள்ளது மற்றும் அவரது வேண்டுகோளின் பேரில் அலேசும் ஒப்புக்கொண்டார். இந்த பயணத்திற்கு இரண்டு பெண்களை அழைத்தார். ஒரு பெண்ணின் பெயர் அடா, மற்றவள் பெயர் நாவுரா. இப்போது அடாவை காட்டுகிறோம். தன் குடும்பத்துடன் இரவு உணவு சாப்பிடுபவர். அவள் பயந்து தன் தந்தையிடம் கேட்டாள், அப்பா, நான் என் நண்பர்களுடன் சுற்றுலா செல்லலாமா? தயவு செய்து. அவள் தந்தை, நீங்கள் ஒரு பயணத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள், செல்ல வேண்டிய அவசியமில்லை, வீட்டிலேயே இருங்கள். உண்மையில் என்ன நடந்தது என்று சொல்கிறேன். செல். ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு வதந்தி அடாவின் நிர்வாண புகைப்படங்கள் கிளிக் செய்யப்பட்டதாகவும் அவை விரைவில் வெளியாகும் என்றும் ஆடாவின் பள்ளியில் பரவியது. இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். இது அடாவை மட்டுமல்ல, அவரது முழு குடும்பத்தையும் மிகவும் மோசமாக பாதித்தது. அதனால்தான் பாப்பா அவர்கள் மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். ஆனால் அம்மா சொல்கிறாள், நோராவுடன் போகிறாள், அதில் என்ன பாதிப்பு? நோரா எப்படியும் நல்ல பெண். நோரா என்று தந்தை கூறுகிறார், நல்ல பொண்ணு, இதுக்கு மேல போயிட்டா வேற ஒரு தடவை சொல்லிட்டேன். இல்லை அர்த்தம். இப்போது அடா கொஞ்சம் எரிச்சல் அடைந்து, நான் செல்ல நாய் அல்ல அப்பா, நீ வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்கச் சொல்கிறார்கள். பிறகு அம்மாவும் நீ போ. அடடா, ஏன் இருக்கிறாய் என்று கூறுகிறாள். அமைதியாக இங்கே பிரச்சனையை உருவாக்கி நான் அப்பாவிடம் விளக்குகிறேன். இதை பாருங்கள், அம்மாவைப் போல அனுமதி வழங்கப்பட்டது. இங்கே அலிசும் மேடியும் அலிசுக்கு சொந்தமாக கார் இருப்பதை காட்டுகிறார்கள். இதில் அவர்கள் போடும் எரிக்குச் செல்கிறார்கள். அவர் தனது சாமான்களை எடுத்துச் செல்கிறார். பின்னர் அவர் ஆலஸ் மேடியின் கையில் ஒரு பழைய கோடரியை பார்த்துவிட்டு, ஏ, எனக்கு ஒன்று சொல்லுங்கள் மனிதனே, ஏட் மற்றும் நோராவை நீங்கள் உண்மையிலேயே நம்பிவிட்டீர்களா? சரி, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அலஸ் அவர்கள் சாதாரண பயணத்திற்கு செல்லாததால் பல முறை கேட்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த கொலைகளை அதாவது மீண்டும் கட்டமைக்கப் போகிறார்கள். அவர்கள் குற்றம் நடந்த இடத்திற்குச் சென்று அந்த பாதிக்கப்பட்டவர்களின் இடத்தில் வாழப்போகிறார்கள் மற்றும் ஒரு பரிசோதனை செய்ய விரும்புகிறார்கள். அவர்களுடன் அவ்வாறே செய்யுங்கள். அந்த 4 பாதிக்கப்பட்டவர்களுக்கு நடந்தது போல் ஏதாவது நடக்கிறது அல்லது நடக்கவில்லை. அதனால்தான் ஆலிஸ் அந்த பொண்ணுகள் வருவாளா இல்லையா என்று பலமுறை உறுதி செய்ய வேண்டும். மறுபுறம் மேடியும் அலியும் நெருங்கிய நண்பர்களாக இருப்பதைப் போலவே அவர்கள் ஆடாவையும் நோராவையும் காட்டுகிறார்கள். இதேபோல் இருவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். அப்பாவின் நடத்தையால் ஆடா வருத்தப்படுகிறாள். ஆனால் என்ன நடந்ததோ அது முடிந்துவிட்டது. அவரது உதவிக்கு அவரை அழைக்கவும். நீங்கள் அதை பற்றி தொடர்ந்து யோசித்தால் பிறகு உனக்கு எங்கே நிம்மதி கிடைக்கும்? இந்த பயணத்தில் கவனம் செலுத்துங்கள். அந்த சாக்கு போக்கில் உங்கள் மன அழுத்தமும் முடிவுக்கு வரும். நாங்கள் திரும்பி வரும்போது எல்லாம் முன்பு போலவே இருக்கும். பார், நாங்கள் முன்பு போல் மகிழ்ச்சியாக இருப்போம். இதற்கிடையில மேடியும் அலிசும் காரை அங்கு எடுத்துச் செல்வார்கள். அவர்கள் வந்து பெண்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்களுடன் ஒரு பயணம் செல்லுங்கள். என்ன நடக்கப் போகிறது என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போதெல்லாம் 4 வாலிபர்கள் ஒன்றாக இருக்கும்போது வளிமண்டலத்தில் நிறைய ஆற்றல் உள்ளது. அதே விஷயம் இங்கேயும் வழியில் நடக்கும். சுற்றிலும் குளிர். அவர்கள் ஒரு இடத்தில் அரட்டை அடிக்கிறார்கள். கார் போக்குவரத்தில் நிற்கிறது. மற்றவர்கள் எப்போது வருகிறார்கள் என்று நோரா கேட்கிறாள். இங்கே அவள் அதிர்ச்சியடைகிறாள். நான் உண்மையைச் சொன்னால் மேடி இந்த 2 பெண்களையும் சொல்லவில்லை. என்ன உண்மையான நோக்கம்? சில சாதாரண முகாம் பயணத்தின் சாக்கில் அவர்களை அழைத்துள்ளார். மேலும் இந்த ஏழைகள் சிக்கிக் கொண்டனர். இப்போது இதை அறிந்த ஆலிஸ் மிகவும் கோபப்படுகிறார். அவர்கள் முன் எதுவும் பேசுவதில்லை. கார் நிறுத்தப்பட்டு புயல் செல்லும் போது ஒரே இடத்தில் பெண்கள் அங்கு ஆலிஸ் மேடியை சந்தித்து, ஏன் அவர்களிடம் இப்படி பொய் சொன்னாய் என்று கேட்கிறார். ஒரு முகாம் பயணம், இன்னும் பலர் வருவார்கள் என்று இருவரும் நினைக்கிறார்கள். மேடி இதை பார்த்து மிகவும் சாதாரணமாக கூறுகிறார். ஏய், நீங்கள் உண்மையைச் சொன்னால் 2 பேரும் வரலை. அதான் சொல்லல. ஹெலஸ் வேறு வழியில்லாமல் அமைதியாகி விடுகிறான். இப்போது அவர்கள் நகரத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள வனப்பகுதியை அடைய மேடி தனது வரைபடத்தின் உதவியுடன் அந்த ஏரியை நோக்கி செல்கிறாள். நான் ஒரு கோடரியை கொண்டு வந்தேன். அதனுடன் நான் சங்கிலியை அறுத்தேன். மக்கள் காடுகளுக்குள் வாகனம் ஓட்டத் தொடங்கும் போது என்ன நடக்கிறது? சிறிது தூரம் ஓட்டிய பிறகு அவர்கள் ஒரு புள்ளியை அடைகிறார்கள். அதை தாண்டி கார் செல்ல முடியாது. பின்னர் அவர்கள் தங்கள் சாமான்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சிறிது தூரம் நடந்து சென்றனர். இறுதியாக போடோம் ஏரிக்கு அருகில் சென்றடைகிறது. அதே இடம் அந்த 4 வாலிபர்களும் 50 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்டனர். உண்மையில் மேடி சிறுமிகளிடம் போய் சொன்னாள், இந்த ஏரிக்கு அருகில் ஒரு கேபின் உள்ளது. அங்கு நாங்கள் வசதியாக வாழலாம். ஆனால் இங்கு கேபின் இல்லை. பெண்கள் கேட்டால் நாங்கள் கூடாரத்தில் வாழ்வோம், அது வேடிக்கையாக இருக்கும் என்று கூறுகிறார். அது செய்யும் உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சொல்லு. நாங்கள் இரவில் ஒரு நல்ல கேமராவுடன் அமர்ந்து வேடிக்கையாக அரட்டையடித்து மகிழ்வோம். இங்கே மேடி உண்மையை வெளிப்படுத்துகிறார். மேலும் அந்த 4 இறந்தவர்களின் உடல்கள் இருந்த புகைப்படங்களையும் அவர் காட்டுகிறார். அட ஆமாம், நானும் இணையத்தில் இதை பற்றி நிறைய படித்திருக்கிறேன். ஆனால் ஒன்று சொல்லுங்கள், நீங்கள் இருவரும் ஏன் இப்படி ஒரு ஆபத்தமான பரிசோதனையை செய்ய விரும்புகிறீர்கள்? இப்போது மெடி அவற்றை கேளுங்கள் என்கிறார். 4 கொலைகாரன் இன்று வரை பிடிபடவில்லை. இன்றும் அவன் சுதந்திரமாக எங்காவது சுற்றித் திரிந்திருக்க வேண்டும். இந்த வழக்கை மறுகட்டமைப்பதில் எனக்கு ஏன் அதிக ஆர்வம் உள்ளது? மேலும் என்ன, அவர்களின் வயது 6, 10, 60களில் பாதிக்கப்பட்ட 4 பேர். உயரமும் எடையும் நம்மைப் போலவே இருக்கின்றன. எடா புரிகிறது. மேடி தனது எண்ணத்தை நிறைவேற்ற முழு திட்டமிடலுடன் வந்துள்ளார். பிறகு மேடி அவளிடம் உள்ளாடைகளை கொடுத்து, நீயும் நோராவும் இல்லாமல் இந்த பரிசோதனையை செய்வோம் என்று கூறினாள். அடுத்த காட்சியில் பார்க்க முடியாது. பிறகு நால்வரும் ரசிக்க ஆரம்பித்தனர். மேடியின் வார்த்தைகளைக் கண்டு பெண்கள் இருவரும் அவ்வளவாக பயப்படவில்லை போலும். இருவரும் முற்றிலும் சாதாரணமானவை. அப்போது நோராவும் அலிசும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏரியில் குளித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். இங்கே ஒரு அற்புதமான இரவு உணவுக்குப் பிறகு அவர்கள் 4 பேரும் கேம்ப் ஃபயர் முன் அமர்ந்து ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள். அவர்கள் கொலைகளைப் பற்றி விவாதிக்கத் தொடங்கும் போது நோரா மேடியிடம் உங்கள் நோக்கம் என்ன என்று கேட்கிறார். சோதனை என இணையத்தில் இந்த குற்றத்தை பற்றிய வதந்திகளை நிரூபிக்க முயற்சிக்கிறீர்களா? உண்மையா பொய்யா? நீங்கள் எங்களை இங்கு அழைத்து வந்தீர்களா? அல்லது உண்மையையும் இங்கேயும் தெரிந்து கொள்வதே உங்கள் நோக்கமா? கொலையாளி நிறைய திட்டமிடல் செய்திருக்க வேண்டும். இப்போது வரை நான் அவர் திடீரென்று வந்து 4 பேரையும் கொன்றிருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். நாள் முழுவதும் அவர்களை கண்காணித்திருப்பார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் மிக கவனமாக கவனித்துக் கொண்டிருப்பார். அவர் அவர்களின் ஒவ்வொரு செயலையும் மிகவும் கவனமாக ஆராய்ந்து அதன் பிறகு என்ன நடக்கும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். யாரை எப்படி கொல்வது? ஆனால் அவர் இதையெல்லாம் திட்டமிடும்போது என்று நினைக்கிறேன். பின்னர் ஒருவேளை அவர்கள் 4 பேரும் அதை பார்க்கவில்லை. அவர்கள் வேடிக்கையாக இருந்திருக்கலாம். அதற்குப் பிறகு நான் நினைப்பது போல் நாள் முழுவதும் அவர்களை பின்தொடர்ந்த பிறகு அவர்கள் 4 பேரும் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த போது கொலையாளி அவர்களை தாக்கி அவர்கள் 4 பேரையும் கொன்றிருக்கலாம். காட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் அவர் நன்கு அறிந்திருந்தார் என்பதையும் மேலும் ஒரு விஷயத்தையும் தெளிவாக காட்டுகிறது. விஷயம் என்னவென்றால் அவர் பொறுமையாக இருந்தார். மிகவும் கவனமாக யோசித்த பிறகு அவர் 4 பேரையும் கொன்றார். இப்போது நீங்கள் 1960இல் இந்த கொலைகளை செய்திருந்தால் இன்றைக்கு அவருக்கு வயதாகியிருக்கும் என்று நினைக்கிறேன். பயங்கரமான பயங்கரமான விஷயங்கள். இதை கேட்ட பிறகு அவர்களுக்கு எப்படி தூக்கம் வந்தது? ஆனால் நூரா மற்றும் ஆலிஸ் சைக்கோ கொலைகாரன் வந்தால் அப்புறம் என்ற மெடியின் வார்த்தைகளை கேலி செய்து தூங்கு, எங்களை எழுப்ப வேண்டாம், காலையில் நாங்கள் உங்களை சொர்க்கத்தில் சந்திப்போம். அவர்கள் இப்படி கேலி செய்கிறார்கள் மற்றும் அவர்கள் கூடாரத்திற்கு சென்று தூங்குங்கள், போகலாம். இப்ப இங்க மேடியும் ஆடாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் உண்மையிலேயே மிகவும் தைரியமானவர். அந்த சிக்கலில் இருந்து விடுபட முயற்சி செய்து இந்த பயணத்தில் இங்கு வந்திருக்கிறீர்கள். இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் அதை மிக எளிதாக சொல்கிறீர்கள் என்று அவள் சொல்கிறாள். ஆனால் என்ன என் வழியாகச் செல்கிறது? அது ஒருவேளை உங்களுக்கு தெரியாது மற்றும் உங்களால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. நான் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறேன். என்னால் எங்கும் வெளியே செல்லவோ வீட்டில் நிம்மதியாக வாழவோ முடியாது. சரி, நான் இப்போது தூக்கம் வருகிறது, நான் தூங்கப் போகிறேன் என்று கூறி அவள் எழுந்து அதிர்ச்சியடைந்தாள். அவள் நின்று கொண்டே இருக்கிறாள் என்கிறார். மெடிகாட்டில் எங்களைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னீர்கள். ஆனால் திடீரென்று எனக்கு முன்னால் ஒரு ஒளியை கண்டேன். இப்போது மாயையாக உணர்கிறீர்கள். இருக்கிறது, அங்கு யாரும் இல்லை. தூங்கலாம். ஆனால் அடா, நீ போ, நான் மிகவும் சூடாக உணர்கிறேன். எனக்கும் பயமா இருக்கு. உண்மையைச் சொல்லணும்னா நான் ஒண்ணு செய்றேன், உடம்பை கழுவி விட்டு வந்துடுறேன். மேடியும் வெளியேற அடா தன் மேலாடையை கழற்றினாள். உன்னுடன் தண்ணீரை எடுத்துக்கொள். அவள் அதை அவள் உடலில் தெளிக்கிறாள். பின்னர் யாரோ தன் பின்னால் நிற்பதை உணர்ந்தாள். அவள் பயந்து எழுந்தாள். கையில் பல் துலக்குடன் ஆலிஸ் நிற்பதைக் கண்டு அவள் திரும்பிப் பார்க்கிறாள். எட் அவளை திட்டுகிறான், முட்டாள், நீ இங்கே என்ன செய்கிறாய்? ஆனால் இதற்கு அவர் ஏய், மன்னிக்கவும் நான் என்று கூறுகிறார். மேலாடையின்றி உன்னை பார்க்க வரவில்லை, நான் பிரஷ் செய்ய வந்தேன். அதனால் துலக்கிய பிறகு அவர்கள் கூடாரத்தின் உள்ளே சென்று 4 பேரும் நிம்மதியாக தூங்குங்கள். திடீரென்று அடவெளியே யாரோ சத்தம் கேட்கிறது. அவள் உடனடியாக யாரோ இருப்பதைப் போல உணர்கிறாள். திடீரென்று அலிஸ் அவர்களை காப்பாற்ற வந்து கூடாரத்திற்குள் செல்கிறார். மூவரும் ஓடிவிடுகிறார்கள் மற்றும் உரையுங்கள். ஆனால் ஆலிஸ் அவர் கேலி செய்ததாக கூறுகிறார். அங்கு யாரும் இல்லை. ஏன் மேடி, அவர் ஒரு சைக்கோ கொலைகாரன் என்று நீங்கள் நிறைய எதிர்பார்த்தீர்கள் என்று தெரிகிறது. அவர் கண்டிப்பாக வருவார். மன்னிக்கவும் என் நண்பா, எந்த சைக்கோ கொலைகாரனும் இங்கு வரவில்லை, நான் தான். இப்படித்தான் கேலி செய்யத் தொடங்குகிறான். அப்போது நோரா பதற்றத்துடன் அவனை நோக்கி கத்தினாள். கழுதை, நான் எங்கோ தாக்கினேன், இப்போது இது என் வயிற்றில் உள்ளது. அவள் வெளியேற ஆரம்பிக்கிறாள். ஆனால் அலிஸ் வெட்கப்படவே இல்லை. பாருங்கள், தனியாக போகாதீர்கள், சைக்கோ கொலையாளி என்று கூறுகிறார். உன்னை கொன்று விடுவேன், இல்லையேல் நானும் வருவேன், காத்திருங்கள். இதை சொல்லிவிட்டு அவனும் அவள் பின்னால் ஓடுகிறான். இப்போது மேடியும் அடாவும் கூடாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தனியாக இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை மேடி அடாவிடம் தனது நிர்வாண புகைப்படங்களைப் பற்றி பேச ஆரம்பித்து, நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன் என்று கூறுகிறான். அந்த புகைப்படங்கள் பற்றி அதா ஆச்சரியப்பட்டு, அந்த புகைப்படங்களை எடுத்தது யார் தெரியுமா என்ட் மேடி ஏதோ சொல்லப் போகிறார். திடீரென்று கூடாரத்தின் மீது கனமான ஒன்று விழுந்தது. இது அந்த பிசாசு ஆலுசின் வேலையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து மேடி கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பார்க்கிறார். ஒரு கிளை கூடாரத்தின் மீது விழுந்தது. அதன் காரணமாக அது விழுகிறது. கூடாரம் சற்று இடிந்து விழும் நிலையில் உள்ளது. அமைதியாக திரும்பி வா ஆலிஸ், இது உன் பிசாசு என்று எனக்கு தெரியும், திரும்பி வா என்று கூறிவிட்டு கூடாரத்திற்குள் தலையை வைத்து, பயப்படாதே, அலிஸ் எல்லாவற்றையும் செய்கிறான், எங்களை பயமுறுத்த. ஆனால் இதற்கிடையில் காலணிகள் அணிந்த ஒரு மனிதனின் கால்கள் கூடாரத்திற்கு வெளியே தெரியும். அதாவது இந்த காட்டில் ஒரு விஷயம் தெளிவாக உள்ளது. 4 மட்டுமல்ல, ஐந்தாவதும் கூட. அங்கே ஒரு மனிதன் ஒரு கத்தியை எடுத்து மேடியின் முதுகில் பலமாக குத்துகிறான். மேடி மேலும் பயத்தால் அலறுகிறது. அவளின் அலறல் கேட்டு அலிசும் நோராவும் ஓடி வந்தனர். மேடி இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்க்கவும் இரண்டும் முற்றிலும் உறைந்து போகின்றன. அலிஸ் வார்த்தைகளை பேச முடியாது, ஆனால் முணுமுணுக்கிறது. இதை செய்தது யார்? சைக்கோ கொலைகாரன் வந்துட்டான், நம்மை விட்டு போக மாட்டான் என்று மெடியும் மீண்டும் மீண்டும் கத்துகிறார். இப்போது அட ஏதாவது செய்.
ஆலிஸ் அவளை உடனே இங்கிருந்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கத்துகிறார். ஆலிஸ் எதுவும் புரியவில்லை. அவர் உங்களையும் கொன்றுவிடுவார். இதைச் சொல்லி அவர் மயக்கமடைந்தார். இப்போது அலிஸின் முதலில் நோராவையும் அடாவையும் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்வதுதான் முயற்சி. அவர் கூறுகிறார், பார், மேடியை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் முதலில் உன்னை காரில் அழைத்துச் செல்வேன். இதைச் சொல்லி அவர் மேடியிடம் கூறுகிறார். அவர் கோடரியை எடுத்துக்கொண்டு எட் உடன் காரை நோக்கி ஓடத் தொடங்குகிறார். நோரா இப்போது இரவின் இருளில் அவர்களால் எதையும் பார்க்க முடியாது. உயிரை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு ஓடுகிறார்கள். ஒரு இடத்தில் நோரா வழுக்கி விழுந்து காலில் விழுகிறார். அவளுக்கு சுளுக்கு மேலும் நடக்கக்கூட முடியாது. ஹெல்லாசும் அடாவும் சேர்ந்து அவளை அழைத்துச் செல்கிறார்கள். நோரா மேலும் கூறுகிறார், பார், என்னை இங்கே விட்டுவிடு. என்னால் உங்கள் இருவரின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். ஒன்று செய், போய் உதவிக்கு யாரையாவது அனுப்புங்கள். நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன். வேறு வழியின்றி தங்கிவிடுவார். எலஸ் மற்றும் எட் நோராவை அங்கேயே விட்டுவிட்டு ஓடுகிறார்கள். ஆனால் எலஸ் அவளிடம் மெடியின் கோடரியையும் கொடுக்கிறார். அதனால் யாராவது அவளை தாக்க வந்தால் அவள் தன்னை தற்காத்துக் கொள்ளலாம். மறுபுறம் இருவரும் வெகு தூரம் ஓடிவிடுகிறார்கள். ஆனால் நீங்கள் இருவரும் ஒரே இடத்தில் சுற்றிக் கொண்டிருப்பது போல் தெரிகிறது. சோர்வடைந்து ஓர் இடத்தில் நிறுத்துங்கள். பிறகு மேடி இறந்துவிட்டாரா என்று எட்டா கேட்கிறாள். ஆலிஸ் கூறுகிறார், வாயை மூடு, பைத்தியம் போல் பேசாதே. அவளுக்கு இன்னும் எதுவும் ஆகவில்லை. நீ ஏன் இந்த பயணத்திற்கு வந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆலிஸுக்கு அவள் என்ன சொல்ல விரும்புகிறாள் என்று புரியவில்லை. அவர் கூறுகிறார், நீங்கள் என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள்? மதி என்னை அழைத்திருந்ததால் நான் வந்தேன். அடா கேள், இருக்காதே என்கிறார் முட்டாள். உன் மனதில் ஒரு திருடன் இருக்கிறான். உன் எண்ணம் என்ன? அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஏதோ தவறு இருப்பதாக தெரிகிறது. இங்கே அடா மற்றும் அலிஸ் என்று தெரிய வந்துள்ளது. ஒரு காலத்தில் உறவில் இருந்தவர்கள். ஆனால் அடாவின் நிர்வாண புகைப்படங்கள் பற்றிய செய்திகள் பரவியதிலிருந்து அதா அலிசிடமிருந்து ஒதுங்கியிருக்க ஆரம்பித்து விட்டாள். அதனால்தான் அடா இப்போது இப்படி சொல்கிறாள். அடா அதை பற்றி பேச விரும்பவில்லை மற்றும் முன்னால் நடக்கத் தொடங்குகிறது. ஆனால் மனிதனே, நான் ஒன்று புரியவில்லை. அந்த சம்பவத்திற்கு பிறகு அடா மிகவும் மனச்சோர்வடைந்தார். ஆனால் இப்போது அலிஸ் கூறுகிறார், நிர்வாண புகைப்படங்கள் எல்லாம் இருந்ததா? இல்லையேல். இதை கேட்டதும் அடா கோபமாக கத்தியிருப்பார். பார், இப்போது என்னுடன் கேலி செய்யாதே. ஏற்கனவே நமக்கு பிரச்சனை வந்துவிட்டது. ஆலிஸ் கூறுகிறார், என்னை நம்புங்கள். அந்த வதந்தி பரவிய போது நானும் அந்த புகைப்படங்களை இணையத்தில் தேடினேன். ஆனால் அப்படி ஒரு புகைப்படம் இல்லை. அன்று இரவு பார்ட்டியில் நீங்கள் அதிகமாக குடித்தீர்கள், தட்டையாக விழுந்தது. அதன் பிறகு சில குறும்புக்கார குழந்தைகள் இதை பரப்பத் தொடங்கினர் என்றால் புகைப்படங்கள் இருந்தன. யாராவது பார்த்திருப்பார்களா? இன்று வரை உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ சாத்தியமில்லை. அல்லது வேறு எந்த மாணவர்களும் அந்த புகைப்படங்களை பார்க்கவில்லை. ஏனெனில் அத்தகைய புகைப்படம் இல்லை. அது வெறும் வதந்தி. இப்போது அடா ஒரு புகைப்படம் இருப்பதாகவும் நோராவிடம் இருப்பதாகவும் கூறுகிறார். அந்த புகைப்படத்தை பார்த்தேன். பிறகு ஏன் இப்படி பொய் சொல்கிறீர்கள்? ஆனால் இங்கே அலஸ் முட்டாள்தனமாக அவளை முன்மொழிந்து, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் அடா, அதனால்தான் உன் துக்கத்தை என்னால் பார்க்க முடியாது. அதனால் என் இதயம் திடீரென்று யாரோ ஒருவர் அலேசை பின்னால் இருந்து கத்தியால் குத்தினார். அலெஸ் கீழே விழுந்து இறந்து விடுகிறார். அவருக்கு பின்னால் ஒருவர் பாய்ந்தோடும் துணியுடன் நிற்கிறார். அப்போது அவள் என்பது தெரிய வந்துள்ளது. நோராவை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போது அந்த பிளானிங் நீயும் மேடியும் சேர்ந்து செய்ததல்ல.
எங்கள் திட்டம் என்று சொல்கிறாள். இதில் நீங்கள் இருவரும் சிக்கி நண்பர்களாக இருக்கிறீர்கள். இங்கே நோரா ஒரு ஆபத்தான திருப்பத்தை வெளிப்படுத்துகிறார். உண்மையில் அடாவும் நோராவும் மேடி மற்றும் அலிஸை அகற்றும் ஒரே நோக்கத்துடன் இந்த பயணத்திற்கு வந்திருந்தனர். இது மட்டுமின்றி பல நாட்களுக்கு முன்பே திட்டவட்டமான திட்டமிடலை செய்து இருவரின் வேலைகளையும் முடித்த பின் அவள் பெரிய சாமான்களில் கொண்டு வந்த அதே பொருட்கள் இரண்டும் அவர்களின் உடல்களை உடல் பைகளில் அடைக்கத் தொடங்குங்கள். பின்னர் அது தெரியவந்துள்ளது மேடி மற்றும் அலீஸ் ஆகியோர் அடாவின் நிர்வாண புகைப்படங்களைப் பற்றி பரப்பினர் முழு பள்ளி. அதனால்தான் ஆடாவும் நோராவும் அவர்களை ஒழிக்க ஒரு திட்டம் தீட்டினார்கள். இப்போது இருவரும் தங்கள் உடலை பேக் செய்கிறார்கள். கற்களை சங்கிலிகளால் கட்டி அவற்றை டோம் ஏரியில் அப்புறப்படுத்துங்கள். சரி, அதற்கான வேலை அவர்கள் வந்தது முடிந்தது என்று யோசித்து இருவரும் காரை நோக்கி சென்று முடிவு செய்தனர். நகரத்தை அடைந்த பிறகு இந்த காரையும் அப்புறப்படுத்த வேண்டும். பின்னர் யாரும் நம் மீது சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். இருவரும் காரில் அமர்ந்திருப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டு இரண்டாவது திருப்பத்திற்கு வருக. ட்விஸ்ட் என்னவெனில், இப்படி ஒரு சரியான கொலையை செய்த பிறகு இருவரும் அவர்களின் உடல்களை கச்சிதமாக அப்புறப்படுத்தியிருந்தனர். ஆனால் காரின் சாவி LS இன் பாக்கெட்டில் இருந்தது மற்றும் அதனுடன் இருவரும் போடோம் ஏரியில் அதை அப்புறப்படுத்தினர். இப்போது காலைக்கு முன் அவர்கள் எப்படியாவது நகரத்தை அடைய வேண்டும். அப்போதுதான் யாருக்கும் சந்தேகம் வராது. இல்லையெனில் இருவரும் மாட்டிக்கொள்ளலாம். அவர்களுக்கு இப்போது என்ன தேவை? எப்படியாவது அவர்கள் காரின் சாவியை வெளியே எடுக்க வேண்டும். பின்னர் இருவரும் ஏரிக்கு செல்ல வேண்டும். அடா மிகவும் நல்ல நீச்சல் வீரர். எனவே நோரா அவளை ஏரிக்குள் அழைத்துச் செல்கிறாள். அவள் அனுப்புகிறாள். அவள் அலிஸின் இறந்த உடலில் இருந்து கார் சாவியை எடுக்க முடியும் என்று. நோரா வெளியில் நின்று அவனை வழிநடத்துகிறாள். இப்போ கொஞ்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆரம்பத்தில் கொஞ்சம் பதட்டமாக இருப்பதால் நீச்சல் குளத்தில் நீந்துவது ஒரு விஷயம். ஆனால் காட்டில் இது போன்றது. இதற்கிடையில் ஒரு பெரிய ஏரியில் நீந்திய பின் அதுவும் ஒரு இறந்த உடலை கண்டுபிடித்து அதன் பாக்கெட்டிலிருந்து சாவியை எடுப்பது. ஆனால் அது ஒரு பெரிய விஷயம். நோரா அவரை ஊக்குவிக்கிறது. ஏய், உன்னால் முடியும், பயப்படாதே. அது என்ன? அடா உள்ளே குதிக்கிறாள். மேலும் கீழ்நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறது. ஆனால் அடடா என்று அங்கே இருட்டாக இருக்கிறது. பயந்து போய் இல்லை, என்னால் முடியாது என்று சொல்லி வெளியே வந்தான். நோரா மீண்டும் அவளை நாற்காலியில் அமர்த்தினாள். அந்த நண்பரே, நீங்கள் பள்ளியில் சிறந்த நீச்சல் வீரர், வேறு யாரும் இல்லை, உங்களைத் தவிர இந்த வேலையைச் செய்ய முடியும். விரைவாகச் சென்று சாவியை எடுத்துக் கொள்ளுங்கள். கொண்டு வந்துட்டு அப்புறம் இவ்வளவு உத்வேகம் வந்து எடா தைரியத்தை கொடுத்துவிட்டு தண்ணீருக்குள் செல்கிறாள். முதலில் ஏடா அந்த பையின் ஜிப்பை திறக்க மிகவும் சிரமப்பட்டாள். ஆனாலும் எப்படியோ ஜிப்பை திறந்து தண்ணீருக்குள் செல்கிறாள். அவள் பாக்கெட்டில் கையை வைத்து சாவியை எடுத்து இங்கிருந்து நேராக நோராவிடம் காட்டினாள். வெகு நேரமாகியும் அதா வெளியே வராததால் மிகவும் வருத்தப்பட்டவர் அந்த பக்கத்திலுள்ள புதர்கள் நடுங்க ஆரம்பித்து நோராவை உணர்ந்தாள். அங்கே யாரோ ஒருவர் இருக்கிறார் என்பது உறுதி. நோராவும் தன் டார்ச்சை அந்த திசையில் திருப்பினாள். திடீரென்று எட் அவன் கையில் சாவியுடன் வெளியே வந்தான். அதிர்ஷ்டவசமாக சாவி கிடைத்துவிட்டது. அவள் இரண்டு சாவிகளையும் கொண்டு வந்து காரை ஸ்டார்ட் செய்தாள். அங்கிருந்து புறப்படுகிறது. நோரா ஓட்டுகிறார். அதாவது அவர்களின் திட்டம் சரியாக செயல்படுத்தப்பட்டது.
ஆனால் நண்பர்களின் முகத்தில் ஒருவித குழப்பம். அவர்கள் நோராவை கேலி செய்கிறார்கள். இதற்கு காரணம் ஆலிஸின் கடைசி வார்த்தைகள்தான். அவள் இறப்பதற்கு முன் உன்னிடம் நிர்வாண புகைப்படங்கள் எதுவும் இல்லை அல்லது யாரும் எடுக்கவில்லை என்று கூறினார். அவற்றை பார்க்கவும் அடா கூட அந்த புகைப்படங்களை இணையத்தில் எங்கும் வெளியிடவில்லை. பார்த்தா அடா இதை நினைச்சு இன்னும் குழம்பியிருக்கான். இதை நோராவிடம் சொன்னால் கோபம் கொள்கிறாள். நீங்கள் மிகவும் அப்பாவி, நீங்கள் அனைவரையும் நம்புகிறீர்கள் என்று கூறுகிறார். அந்த புகைப்படங்கள் அலேசாலேயே கிளிக் செய்யப்பட்டது. அவளிடம் கொஞ்சம் உண்மையைச் சொல்வான். நண்பர் மேடி, இது அதைவிட மோசமானது. அவனுடைய கதை முடிந்துவிட்டது. இப்போது நாங்கள் இருவரும் முன்பு போல் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் அட சீக்கிரம் இதற்குப் பிறகு நாங்கள் ஒன்றாக வாழ மாட்டோம் என்பது உண்மையா? நோரா அவள் என்ன என்று பார்த்து அதிர்ச்சியடைந்தாள் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு ஊழலுக்குப் பிறகு நாம் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தால் நான் சொல்வதைக் கேளுங்கள் என்கிறார். அடா, நம் இருவருக்கும் பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதன் பிறகு நீங்களும் நானும் சந்திக்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் இது என்ன? நோரா முற்றிலும் கோபமடைந்தாள். நான் உங்களிடமிருந்து பிரிந்து இப்போது நோரா மற்றொரு 4. நோரா அடாவை மிகவும் நேசித்தார். ஆனால் அடா நோராவை நேசித்தார். அந்த தீவிரம் காரணமாக உணர்வு அடா அலிஸை விரும்பத் தொடங்கினார். அதனால் என்ன நடந்தது என்பது அடாவின் கவனத்தை ஈர்த்தது. நோராவிலிருந்து அலிஸுக்கு மாறினார். இதன் காரணமாக நோரா கோபமடைந்தார். அவள் உணர்ந்தாள் எலஸ் காரணமாக அடா அவளை விட்டு விலகி செல்கிறாள் என்று. ஒரு நாள் இருவரும் ஒரு விருந்துக்கு சென்றனர். அடா எலுசுடன் நெருங்கி வந்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த நோராவிற்குள் தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. கோபத்தில் அவள் எடாவை நிறைய மதுவை குடிக்க வைத்து அவளை அறைக்கு அழைத்துச் சென்று ஆடைகளை அவிழ்த்துவிட்டு அவளிடம் கொடுத்தாள். அடா குடிபோதையில் இருந்ததாக நோரா மற்ற மாணவர்களிடையே வதந்தியை பரப்பினார். யாரோ அவரது நிர்வாண புகைப்படங்களை கிளிக் செய்தனர். இது வெறும் வதந்திதான். ஆனால் அடுத்த நாளின் போது யாரோ அடாவின் நிர்வாண புகைப்படங்களை வைத்திருந்ததாக பள்ளியில் அனைவரும் பேசிக் கொண்டனர் மற்றும் அவற்றை இணையத்தில் வெளியிடப் போகிறேன். அதன் பிறகு பள்ளியில் மட்டுமல்ல, அடாவின் வீட்டிலும் அவள் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் இந்த செய்தி எல்லா இடங்களிலும் பரவியது. எடாவின் வீட்டில் அனைவரும் அவளை தவறாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தனர். எடா அலேசுடன் பேசுவதை நிறுத்தினாள். பின்னர் அவள் மீண்டும் நோராவிடம் வந்தாள். எதுவும் நடக்காது என்று அவளுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டே இருந்தாள். தைரியத்தை இழக்காதே நோரா, இதை அவள் சொன்னாள். ஆனால் இப்போது அவள் வைத்திருக்க விரும்பினாள். அடா அலிசிடமிருந்து நிரந்தரமாக விலகி, அதனால்தான் அலிசையும் மேடியையும் அடாவிடம் சொன்னாள். உங்களின் நிர்வாண புகைப்படங்களை இருவரும் சேர்ந்து கிளிக் செய்தார்கள். அவர்கள்தான் அந்த புகைப்படங்கள் என்று வதந்தியை பரப்பினார்கள். இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. போனால் ஒன்று செய்வோம், இரண்டையும் நிரந்தரமாக வைத்திருப்போம். அந்த புகைப்படங்களையும் அதாவிடம் கூறியிருந்தாள். மற்ற மாணவர்களால் பார்க்கப்படவில்லை. ஆனால் நான் அவர்களை பார்த்திருக்கிறேன். இதையெல்லாம் கேட்டதும் அடா அந்த நேரத்தில் ஆலிஸ் மற்றும் மேடி மீது மிகுந்த கோபம் வந்தது. அவர்கள் இருவரையும் பயணத்திற்கு அழைத்தார்கள் என்று. உண்மையில் மேடியும் அலிசும் ஒன்றாக இருப்பதை நோரா அறிந்திருந்தார். 50 ஆண்டுகளுக்கு முன்பு போடோமேரியில் நடந்த படுகொலைகளை புனரமைக்க நினைத்தனர். பின்னர் ஏன் வேண்டாம், இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று அவள் நினைத்தாள். அவர்களின் திட்டத்தை செயல்படுத்த பெண்கள் இருவரும் பயணத்தில் நடிக்கொண்டனர். அவர்களுக்கு எதுவும் தெரியாதது போல் அதை அவர்களிடம் காட்டினார்கள். தற்செயலாக அவர்கள் மெடிகேஸ் திட்டத்தில் சிக்கிக் கொண்டனர். இறுதியில் நடந்தது நோரா இது பற்றியடா மூலம் அவர்களிடம் கூறினார். பெரிய திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது. இந்த வழியில் இப்போது நோரா முழு உண்மையையும் வெளிப்படுத்துகிறது. சரி, நீங்கள் முன்பே யூகித்திருந்தால் நீங்கள் சரியானவர். ஆனால் இப்போது அடடா, உன்னை நம்பி நான் பெரிய தப்பு செய்துவிட்டேன் என்று கோபம் வருகிறது. அனோரா, உன்னால் அந்த இரண்டு அப்பாவிகளின் உயிர்கள் பறிக்கப்பட்டன. அதுவும் நான் அவர்களை கொன்றேன் உன்னுடன் சேர்ந்து. இப்போ நான் வீட்டுக்குப் போய் எல்லாத்தையும் போலீசிடம் சொல்லிவிடுவேன். ஓ நோரா கோபமடைந்தாள். ஒரு ஸ்பேனரை எடுத்து அடாவின் தலையில் வீசுகிறான். அவள் பதிலுக்கு அவனை அடிக்கிறாள். அடாவும் அவளை அடிக்கிறாள். அவர்கள் வேகமாக செல்லும் காரில் சண்டையிட்டனர். திடீரென்று ஒரு மனிதன் இடையில் வருகிறான். நோரா காரை திருப்பி ஒரு மரத்தில் மோதினார். இருவருக்கும் என்ன செய்வதென்று புரியவில்லை செய்ய. அப்போது அந்த மனிதர் அவர்களிடம் வந்து, நீங்கள் இருவரும் அதிர்ஷ்டசாலிகள் நான் என்று கூறுகிறார். உங்கள் காரை எனது ட்ரக்குடன் இழுத்து நகரத்தில் விட்டுவிடுவேன். உண்மையில் அது மனிதனிடம் ஒரு ட்ரக் உள்ளது. அதனால் அவன் ஒரு சங்கிலியை கொண்டு வந்து காரில் சரி செய்கிறான். கத்தி இருக்கிறதா? இதை வெளியே எடு. அட குழப்பமடைந்து, என்னிடம் கத்தி எங்கே இருக்கிறது? நீங்கள் மறந்துவிட்டீர்களா என்று நோரா கூறுகிறார். நான் அலேசை எனது கத்தியால் கொன்றேன். மேலும் அந்த கத்தியை அவளது சடலத்துடன் அப்புறப்படுத்தினேன். மதியை உன் கத்தியால் கொன்றாய். அவள் எங்கே விழித்திருக்கிறாள்? மேடி என்று பொருள். அடாவோ அல்லது நோராவோ அவரை கொல்லவில்லை. ஆனால் அந்த சைக்கோ கொலைகாரன் 50 ஆண்டுகளுக்கு முன்பு அதே போடோம் ஏரியில் அந்த 4 வாலிபர்களை கொடூரமாக கொன்றனர். டாக்டர் மற்றும் நோரா ஒரு நல்ல திட்டத்தை வகுத்தனர். மேடி மற்றும் ஆலிஸை கொல்லும் நோக்கம் இருந்தது. ஆனால் இருவருமே இதை எதிர்பார்க்கவில்லை. அதே பழைய கொலைகாரனின் பிடியில் சிக்கிக் கொள்வான். எனவே ஒரு ட்ரக்குடன் தங்கள் காரை எடுத்துச் செல்லும் மனிதன் அவர்களின் சைக்கோ கொலையாளி மற்றும் நோரா இப்போது தப்பிக்க ஒரே ஒரு வழி இருக்கிறது என்று கூறுகிறார். இருவரும் பின் கதவை திறந்து குதிக்க, ஆனால் கார் அடா என்று வேகமாக இழுக்கப்படுகிறது. குதிக்க பயமாக இருக்கிறது. ஆனால் இதற்கிடையில் அந்த கொலையாளி நண்பர்கள் வேண்டுமென்றே ஷார்ப் பேண்டில் காரை திருப்புகிறார்கள். அவர்களின் கார் காற்றில் பறந்து மறுபுறம் விழும் விதம். இப்போது அடுத்த காட்சியில் இருவரும் கண்களை திறந்தபோது இருவரும் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்தனர். இருவரும் படுகாயமடைந்தனர். ஆனால் இன்னும் அவர்களின் கார் அதே ட்ரக்குடன் இழுக்கப்படுகிறது. இருவரும் ஒருவரையொருவர் பார்க்கத் தொடங்குகிறார்கள். ஆனால் அதன் பிறகு சங்கிலி அவர்களது கார் ட்ரக்குடன் கட்டப்பட்டு வெட்டப்பட்டது. கொலையாளியின் லாரி சிறிது தூரம் செல்கிறது. இங்கே தலைகீழாக கிடக்கிறது. ஹூயக்கார் அவர்கள் இருவரும் மோசமாக மாட்டிக்கொண்டனர். டாக்டரின் கால் ஏதோ ஒன்றில் சிக்கிக் கொள்கிறது. நோராவுக்கு அவரை விட குறைவான காயம் ஏற்படுகிறது. பின்னர் அடா நோராவிடம் நான் மாட்டேன் என்று கூறுகிறார். வெளியேற முடியும், நீ இங்கிருந்து வெளியேறு, இங்கேயே இருக்காதே, இல்லையேல் கொலைகாரன் திரும்பி வருவான், அவர் வருவார், நீங்கள் இறந்து விடுவாய், நீ போய்விடு. ஆனால் நோரா சொல்கிறாள், நான் உன்னை விட்டு பிரிந்திருந்தால் நான் ஏற்கனவே செய்திருப்பேன், உன்னை விடமாட்டேன். உங்களை யார் வெளியேறச் சொல்கிறார்கள் என்று ஏ கூறுகிறார். நீ போய் யாரையாவது உதவிக்கு வா. நோராவும் காரை விட்டு இறங்கும்போது அந்த சைக்கோ கொலைகாரன் அவள் முன் நிற்கிறான். 4 தொடர்ச்சியான சட்டங்கள் காலை என்று வெளிப்படுத்தும் நிகழ்ச்சிகள் காட்டப்படுகின்றன.
ஆலிஸின் ஆடாவும் நோராவும் தப்பிக்க முயன்ற கார் போடோம் ஏரியில் மூழ்கினார். அடா மற்றும் நோரா இருவரும் கொலைகாரனால் பிடிக்கப்பட்டு அவர்களின் கைகள் கட்டப்பட்டுள்ளன. அவர் சில பசை போன்ற பொருளை தடவி அதை ஒட்டிக்கொண்டார். இதனால் இருவருக்கும் வாய் திறக்க முடியவில்லை. அவர்களின் வாயை துணியால் மூடி ஏரிக்கரையில் உட்கார வைத்தார். அவனே அந்த 4 வாலிபர்களின் உயிரை பறிப்பதற்கு முன்பு 50 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு அமர்ந்திருந்தார். முன்னதாக அவர் வழிபற்களை நசுக்கி கத்தியின் நுனியை கூர்மையாக்கிக் கொண்டிருந்தான். இப்போதும் அதைத்தான் செய்கிறான். அவர்கள் இருவரின் முகமூடிகளை அகற்றி அவர்கள் முகத்தில் பயத்தை பார்ப்பதில் அவர் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறார். சிறிது நேரம் கழித்து அவர் இருவரையும் அழைத்து அவர் கூடாரத்தில் வைத்தார். கேக்காக கட்டப்பட்டது. இது மட்டுமின்றி எலிஸ் மற்றும் மேடியின் உடல்களையும் அவர் உருவாக்கினார். ஏரியில் அப்புறப்படுத்தப்பட்ட கொலைகாரன் அவற்றையும் வெளியே எடுத்து இங்கேயும் இங்கேயும் இதயத்தில் வைத்திருந்தான். இதயத் துடிப்பு வேகமாக கேட்கிறது. அவர் நோராவை வெளியே இழுக்கிறார். நோராவின் அவளால் வாய் திறக்க முடியவில்லை என்றாலும் அலறல் சத்தம் கேட்கிறது. போடோம் ஏரியை டாப் ஆங்கிளில் காட்டுவதன் மூலம் காட்சி மங்குகிறது. சரி, சில வருடங்களுக்குப் பிறகு அதே சில வாலிபர்கள் ஏரிக்கு வருகிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் விவாதித்துக் கொள்கிறார்கள். அந்த பெண் சொன்னதை யாரும் நம்பவில்லை, போலீஸ் கூட நம்பவில்லை. ஆனால் இன்னும் அந்த பெண் கொலையாளியை அடையாளம் காட்டினார். ஹோலியா சொன்னதின் அடிப்படையில் போலீஸ் படையை இங்கு அனுப்பியிருக்கிறார்கள் அந்த சைக்கோ கொலைகாரனை கண்டுபிடிக்க. ஆனால் இங்கே அவர்கள் அத்தகைய நபரை கண்டுபிடிக்கவில்லை. அத்தகைய கொலைகாரன் உண்மையில் இந்த குழந்தைகள் அட நாம் பற்றி பேசுகிறார்கள். பிளாஷ்பேக். இப்போது ஏறி இருக்கும் காட்சியை காட்டுவோம். டாப் ஆங்கிளில் காட்டப்பட்டது மற்றும் சைக்கோ கொலையாளி நோராவை ஏரியை நோக்கி இழுத்துச் சென்றான். நோராவின் அலறலை கேட்டு எட் கண்களை திறக்கிறான். இரத்தம் தோய்ந்த நிலையில் தன் வீட்டின் முன் உயிருடன் இருப்பதைக் கண்டாள். அதாவது சைக்கோ இங்கு அடடாவை வீசிவிட்டு சென்றுவிட்டான். அடா போலீசாரிடம் கூறியிருந்தார், அந்த காட்டில் ஒரு சைக்கோ இருந்தான். அவன் நம் அனைவரையும் கொல்ல முயன்றான். ஆனால் ஐ காப்பாற்றப்பட்டார். அவர் எனது 3 நண்பர்களையும் கொன்றார். ஆனால் என்ன நடந்தது என்பது காவல்துறையும் இல்லை, கொலையாளியை கண்டுபிடிக்கவில்லை, அல்லது அடா சொன்ன கதையின் அடிப்படையில் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. அதனால்தான் அவர்கள் முழு சந்தேகமும் அடா மீது விழுந்தது. சூழ்நிலை ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் அடா தனது நண்பர்களையும் கொலையாளியையும் கொலை செய்ததை நிரூபிப்பதில் வெற்றி பெற்றது ஆடா அல்ல என்று நினைக்கிறேன். இதன் மூலம் கொலையாளி காப்பாற்றப்படுவார், அடா தண்டிக்கப்படுவார். கொலையாளியின் இந்த திட்டமும் வெற்றி பெற்றது. இங்கிருந்து தற்போது அந்த வாலிபர்களை காட்டுகிறோம். அடா பற்றி பேசுகிறார். இந்த போடோம் கட்டுரைக்கு வந்தவர்களுக்கும் குறைவில்லை. இந்த கட்டுரையையும் அது தொடர்பான கொலை கதைகளையும் இணையத்தில் கேட்ட பிறகு தெரிந்து கொள்ள இங்கு நடக்கும் மர்மமான கொலைகளின் பின்னணியில் உள்ள ரகசியம் மற்றும் புனரமைப்பு அன்றைய நிகழ்வுகள், அதை அனுபவிப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்துள்ளோம். ஆனால் கொலைகாரன் அவர்களை தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் காட்டப்படுகிறது. அதிலும் இந்த சைக்கோ கொலைகாரன் யார், ஏன் இப்படி செய்கிறான், இதற்கான காரணத்தை படத்தில் சொல்லியிருக்கிறார் அவர். ஒரு சைக்கோ கொலைகாரன் ஏரியை தன் வீடாக கருதுகிறான். அவன் வீட்டிற்குள் நுழைபவன் அவர் அவர்களை உயிருடன் திரும்பிச் செல்ல விடவில்லை. அதாவது யாரும் இல்லாத வரை கொடூரமாக அவர்களை கொல்கிறார். அவரது வீட்டின் சுற்றளவில் வந்து அமைதியாக காட்டில் தனது வேலையைச் செய்து தனது வாழ்க்கையை வாழ்கிறார். இந்த படம் இத்துடன் முடிகிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.